Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் திரைப்படம் அந்த பாட்டு முதல் சிங்கிள் ட்ராக் வந்து ட்ரெண்டிங்கில் வேறு லெவலில் கலக்கிருந்தது. ஜஸ்ட் வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, யூடியூப்பில் போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும், பல நாடுகளில் சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா, ஆஸ்திரேலியான்னு சொல்லிட்டு பல நாடுகள்லையும் அது ட்ரெண்டிங்கில் டாப் லிஸ்ட்டில் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவில் நம்பர் 1 பொசிஷனுக்கு நேற்றுக்கே வந்தாச்சு. ட்விட்டர்லேயும் ட்ரெண்டிங்கில் ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருந்தது, அதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இது ஒரு பக்கம் போய் போது மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோட் திரைப்படத்துடைய வசூல் மேலும் மேலும் சரிஞ்சுக்கிட்டே தான் போகுதே தவிர அதை மீண்டும் வந்து அதில் வந்து எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு புக் my ஷோவில் நம்ம ஜெயிலர் திரைப்படம் அப்படின்னு பார்க்கும்போது அது 6 லட்சம் டிக்கெட்டு மேலே விற்று தீர்ந்திருக்கு. ஆனால் அதுவே கோட் திரைப்படம் வெறும் 1,73,000, அதாவது 1.75 லட்சம் டிக்கெட் தான் விற்று தீர்ந்திருக்கு. இந்த படத்தை நீங்கள் எது கூட கம்பேர் பண்ணலாம்னாக்கா அயலான் கூட கம்பேர் பண்ணலாம். ஏன்னா அயலானும் படம் வந்து முதல் திங்கட்கிழமை வந்து ஒரு 1.25 லட்சம் டிக்கெட் விற்று தீர்ந்திருக்கு. விஜய் சேதுபதியோட மகாராஜா படமும் ஒரு 1.25 லட்சம் டிக்கெட் விற்றுருக்கு. ஸோ அது கூட தான் நீங்கள் இதை கம்பேர் பண்ண முடியும். 6 லட்சத்துக்கு மேலே விற்ற ஜெயிலர் படத்தை கூட கம்பேர் பண்ண முடியாது. அதே செவ்வாய்க்கிழமை நேற்றுக்கு படம் ரிலீஸ் ஆகி வந்த முதல் செவ்வாய்க்கிழமையில ஜெயிலர் திரைப்படம் 5 லட்சம் டிக்கெட் விற்று தீர்ந்திருக்கு. லியோ திரைப்படம் அது 3 லட்சம் டிக்கெட் விற்றுருக்கு. ஆனால் கோட் திரைப்படம் 1.5 லட்சம் டிக்கெட் தான் நேற்றுக்கு விற்றுருக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 4 மடங்கு பார்த்தீங்கன்னாக்கா டிஃப்ரென்ஸ் இருக்குது ரஜினி சாரோட ஜெயிலர் திரைப்படத்துக்கும் கோட் திரைப்படத்துக்கும். ஸோ அதில் பாதாளத்துக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லணும். விஜய் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதரவாக பேசக்கூடிய வலைபேச்சியில் வரக்கூடிய அனந்தனே அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நேற்றுக்கு ஒரு யூடியூப் சேனலில் ஓப்பனாக ஒத்துக்கிட்டாரு. தமிழ்நாட்டை தாண்டி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாலிவுட் 4 இடங்களுமே படம் வந்து மண்ணை கவிடுச்சு, அங்கே வந்து சுத்தமாக வாஷ் அவுட் ஆயிடுச்சு அப்படின்றத அவரே நேற்றுக்கு ஒத்துக்கிட்டாரு. நீங்கள் போய்ட்டு அதை பார்க்கலாம். ஸோ இதுதான் அங்கே நிலவரம். தமிழ்நாட்டில் மட்டும்தான் படம் வசூல் வந்துருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா லியோ படத்தால கூட வரலாம், அதை விட கம்மியாக தான் வந்துருக்கு. இதுதான் நிதர்சனமான உண்மை. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.